வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, பிப்ரவரி பதினான்கு. தலைப்பு: கணவன் மனைவி உறவு. மனித மனம் வியப்பான ஒன்று. ஒரு பொருளை விரும்பினால் அதனை அடையாத முன்னம் அதனிடம் பல நன்மைகளையும் மேன்மைகளையும் கற்பித்து கொண்டு இன்புறுவது. அதை அடைந்த பின்னர் அதில் குறைகளை கற்பித்து கொண்டு சோர்வு அடைவது. இது விரிந்த நோக்கம் இல்லாதவர்களிடம் இயல்பாக இருக்கும். இந்த குறைக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். நல்லதையும் உயர்வையும் பாராட்டுங்கள். குறைகளை நுட்பமான முறையில் எடுத்து விளக்கவும் நிறைவு செய்யவும் முயலுங்கள். வாழ்வு வளம் பெறும். கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் சிறப்பு காணுமிடத்தும் உயர்வை கண்டும் பாராட்ட வேண்டியது அவசியம். இது அன்பையும் நட்பையும் பெருக்கும், உறுதிப்படுத்தும். இதனால் எப்போதுமே பாராட்டிக்கொண்டு இருக்க வேண்டும் என்பதில்லை. அப்படி செய்தால் அது முகத்துதியாக அதன் மதிப்பு குறையும். ஒரு சில குடும்பத்தில் கணவனோ மனைவியோ பலரால் பாராட்டப்படுவராயும் புகழப்படுபவராயும் இருக்கலாம். ஊர் பாராட்டுவதைப் போல் தன் வாழ்க்கை துணைவரும் பாராட்ட வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். இங்கு மிக நுண் நுணுக்கமான உண்மை அடங்கியிருக்கிறது. வாழ்க்கை துணைவரை ஊர் புகழும்போது அந்த புகழ்ச்சியில் தான் மகிழ்வுற்று திளைத்திருப்பார்கள். அது அவருக்கு உரிய சொத்தாகி விடுகிறது. ஆதலால் தானும் புகழ வேண்டும் என்பது அர்த்தமற்றதாகி விடுகிறது. இந்த உண்மையை உணராதவர்கள் தன் வாழ்க்கை துணைவர் புகழவில்லையே என்று ஏக்கமும் வருத்தமும் அடைவார்கள். இது தேவையற்ற எண்ணம். ஊர் புகழும்போது மனைவியோ கணவனோ புகழவில்லையே என்ற குறையை எவரும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அலட்சியம் செய்ததாக எடுத்துக்கொள்வதும் நல்லது அன்று. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.